வணக்கம். இன்று தமிழை பிழையின்றி வாசிக்க இந்த கோடை விடுமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய என்னுடைய சிறிய முயற்சி தான். இந்த எழுத்துக்களை எப்படி வாசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் வழங்குகிறேன். இன்றைக்கி வந்து இரண்டாவது பயிற்சி. இதில் முதல் பயிற்சியில் வந்து எழுத்துக்கள், அதாவது தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்களும் என்ன என்ன என்பதை வழங்கியுள்ளேன். இன்று பயிற்சி இரண்டில் வந்து உயிர் மெய் எழுத்துக்கள் 216ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 216இல் ஆ வரிசை எழுத்துக்கள், ஆ வரிசை எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இக்கு கூட்டல் அ க, இந்த எழுத்து, அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் உயிர் மெய் எழுத்து உருவாகுதுங்கிறத மாணவர்கள்ட்ட சொல்லணும். அதுபோல் இக்கு கூட்டல் ஆ கா. இப்போ துணைக்கால் போட்டிருந்தாவே அது நெடில். இப்போ துணைக்கால் போட்டிருந்தா அந்த வரிசை வந்து என்னது, ஆ வரிசை எழுத்துக்கள் அப்படிங்கிறத முதல்ல மாணவர்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தணும். பெற்றோர்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து எல்லா பெற்றோர்களுமே எல்லாமே படித்தவங்க தான். அதனால் இன்று வந்து அகர வரிசையில் உள்ள 18 எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த 18 எழுத்துக்களையும் மாணவர்களை நல்லா மனப்பாடம் பண்ண சொல்லணும். இப்போ எப்படி உச்சரிக்கலாங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. க கா, ங ஙா, ச சா, ஞ ஞா, ட டா, ந நா, த தா, ந நா, ப பா, ம மா, ய யா, ர ரா, ல லா, வ வா, ழ ழா. இதை வந்து மாணவர்கள் வந்து லா லான்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. இது வந்து சிறப்பு ழகரம். இதை வந்து ழ ழா அப்படின்னு தான் உச்சரிக்கணும். அதுபோல் ல லா, ர ரா, ந நா. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த உயிர்மெய் எழுத்துக்களை 18ஐயும் கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே சொல்லிக்கிட்டே எழுத வைக்கணும், சொல்லிக்கிட்டே படிக்கணும், எழுதணும். அதே போல் ஆகார வரிசையும் அப்படி தான். இந்த முதல்ல இந்த 18 எழுத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டாவே மற்ற உயிர்மெய் எழுத்துக்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா அந்த குறியீடுகளை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் இப்போ இந்த எழுத்துக்களுக்கு வந்து நீங்கள் வந்து வித்தியாசம் காட்டுக்கலாம். இப்போ க இல் கல் குறில். இப்போ துணைக்கால் போட்டிருந்தா அதை எப்படி சொல்லுவோம், கா. அப்போ இதை நீட்டி சொல்லணும், கால். சட்டை, ச இட்டை சட்டை. அதே நீட்டி சொன்னோம்னா சா இட்டை சாட்டை. த இந்தை தந்தை. தா இத் தா தா தா. அப்போ இந்த தா வந்து நீட்டி சொல்கிறோம், இதை வந்து குறுகிய ஓசை. அதுபோல் ந ஹ இம் நகம். நா நீட்டி சொல்கிறோம் இல்லைங்களா, நா ஹ இம் நாகம்.
ப இல் பல், ப இல் பால், ம இன் மண், மா இன் மான். அப்போ துணைக்கால் போட்டால் அதை நீட்டி சொல்லணும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா மாணவர்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரே வசை. இப்போ காவை என்ன சொல்கிறாங்க? கான்னு தான் சொல்கிறாங்க. வ இண்டு வண்டு, வா இத்து வாத்து. அப்போ இந்த துணைக்கால் போட்ட எழுத்தெல்லாம் நம்ம வந்து 2 மாத்திரை கால அளவுக்கு நீட்டி ஒலிக்கணும் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு சொல்லணும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு 2 கோடு நோட்டு கூட வாங்கி அதில் ஒவ்வொரு வார்த்தையாக, இப்போ 2 எழுத்துச் சொற்கள், 3 எழுத்துச் சொற்கள், 4 எழுத்துச் சொற்கள்லாம் நிறைய வந்து முதல் வகுப்பு 2ஆம் வகுப்பு புக்கில் இருக்கும். அது இல்லாத வேறு உங்கள் லெசனில் கூட இருக்கும். அதை எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்திங்கன்னா 5 தடவை எழுத வைக்கலாம். இப்போ பாருங்களேன், வண்டு அப்படிங்கிறத 5 தடவை எழுத வைக்கணும். இதை எப்படி சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறத இந்த எழுத்துக்களை கற்றுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மண் நகம்னு இருக்குன்னு வச்சுங்களேன். ந ஹ இம் நகம். இப்போ இதை எப்படி படிக்கணும்? நா, அதுக்கு அடுத்தது ந ஹ, ரெண்டையும் சேர்த்தா நக. மூணாவது ந ஹ இம் நகம். இப்படி தான் சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே போல் தாத்தா, தா இ தா, இதை எப்படி சேர்த்து படிக்கிறது? முதல்ல தா, அதற்கடுத்து தா இத், ரெண்டையும் சேர்த்தா தாத், தா இத் தா, மூணையும் சேர்த்தா தாத்தா. இப்படி தான் எழுத்தை சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறத பயிற்சியை வந்து மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அதாவது எழுத்துக்களை எழுதும்பொழுது, ஒரு சொல்லை எழுதும்பொழுது அந்த சொற்களில் உள்ள எழுத்துக்களை சொல்லிக்கொண்டே எழுத வைக்கணும். அதாவது என்ன செய்யணும்? சொல்லிக்கொண்டே எழுத வைக்கணும். இடையில ஒரு எழுத்தை போட்டு இப்போ தாத்தா, இதில் இப்படி இந்த வார்த்தை இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த வார்த்தையில் தா எது வட்டமிடுப்பா அப்படின்னு கேட்கணும். மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இத்து எது அப்படின்னு கொடுத்தா தான் அந்த எழுத்தை வந்து அடையாளம் கண்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த எழுத்துக்கள் சரியாக ஞாபகம் வரும். ஏன்னா பயிற்சி தான் வந்து தமிழில் வந்து நம்ம வந்து பிழையில்லாமல் எழுதணும் படிக்கணும்னா நிறைய பயிற்சிகள் கொடுக்கணும், எழுத்து பயிற்சி கொடுக்கணும். நான்லாம் தினமும் பார்த்திங்கன்னா 6வது 7வதுக்கெலாம் அரிச்சுவடி எழுதிக்கிட்டு தான் வர சொல்லுவேன். ஆனால் சொல்லிக்கிட்டே எழுதிட்டு வாங்கடான்னு சொல்லுவேன். ஆனால் எழுதிட்டு வந்து காட்டுவாங்களே ஒழிய சில பசங்க வந்து அந்த எழுத்தை இடையில கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைங்களை வந்து இந்த தமிழ் அரிச்சுவடியை வந்து சொல்லிக்கிட்டே எழுத வைக்கணும். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும், நீங்கள் வந்து பக்கத்தில் உட்காந்து மாணவர்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு தமிழை வந்து படிக்கிறதுக்கு நீங்கள் பயிற்சியை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் வந்து தமிழை பிழையில்லாமல் எழுதவும் படிக்கவும் கற்றுக்குவாங்க. ஏன்னா வள்ளுவர் சொல்லியிருக்கார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது எப்படி வந்து ஆற்று மணலை தோண்ட தோண்ட நீர் வருதோ அதுபோல் மாணவர்கள் நம்ம வந்து நூலை கற்க கற்க தான் நம்ம அறிவு வளருங்கிறாங்க. அப்போ இந்த தமிழை வந்து நம்ம பிழை இல்லாமல் எழுதணும் படிக்கணும்னா தமிழ் எழுத்துக்களை முதல்ல நம்ம வந்து அடையாளம் கண்டு கரெக்டாக எழுதணும், சேர்த்து எழுதணும்.
அந்த மாதிரி பயிற்சியை தொடர்ந்து வழங்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாணவர்கள் தமிழை பிழையில்லாமல் எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்குவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அகர வரிசை, ஆகார வரிசையில் உள்ள எழுத்துக்களை எப்படி படிக்கணும், இதுக்குள்ள வார்த்தைகளை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன். இதற்கு அடுத்த வீடியோவில் வந்து இ, ஈ வரிசை எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும், எப்படி சேர்த்து எழுதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வழங்குறேன். இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறவும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.